வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். முந்தி ஒரு நாள் கம்பரை பத்தி ஒரு நிகழ்வு சொன்னேன் இல்லையா? அதே மாதிரி கம்பரை பத்தி சொல்றதுக்கு இன்னும் சில நிகழ்வுகள் இருக்கு. இன்னைக்கு ஒன்றை பத்தி சொல்றேன். இது கம்பருடைய புத்தி சாதுரியம். ஒரு தப்பு பண்ணிட்டு அந்த தப்புல இருந்து எப்படி தப்பிச்சார் அப்படின்னு சொல்லி, இதுவும் ஒரு கர்ண பரம்பரை கதை தான், இதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. கம்பர் வந்து ஒரு தடவை வந்து மற்ற புலவர்களுக்கெல்லாம் அவர் மேல ரொம்ப பொறாமை வந்துருச்சு. அவைக்கள புலவர்களுக்கு எதுக்கு எடுத்தாலும் குலோத்துங்க மன்னர் கம்பரையே புகழ்ந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அவங்களாம் என்ன பண்ணிட்டாங்க, அவருக்கு கொஞ்சம் ஒரு சில பலவீனம் இருந்தது, அந்த பலவீனத்தை பயன்படுத்தணும்னு சொல்லி விலை மாதா இருக்கிற ஒரு பெண், பொன்னி அப்படிங்கிற ஒரு பொண்ணுகிட்ட போய் கம்பரை நீங்கள் எப்படியாவது மயக்கி இப்படி நீங்கள் எழுதி வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஓலையில் எழுதி கொடுத்தாங்களாம். அதுக்கு உங்களுக்கு ரொம்ப பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு அதுக்கு வந்து ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் கம்பர் வந்து அந்த பொண்ணுகிட்ட வந்து மயங்கிட்டாரு. மயங்கினதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து, இந்த பாருங்க, நீங்கள் வந்து என்னை விரும்புறதுன்னா முதல்ல இந்த மாதிரி நான் இதை வந்து நீங்கள் எழுதி கொடுக்கணும், அப்படி இருந்தாலும் என் பக்கத்துலேயே வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டா. அப்போ அதில் என்ன எழுதியிருக்குன்னா, தாசி பொன்னிக்கு கம்பன் அடிமை அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தது. அவருக்கு இருந்த உணர்ச்சி வயசுல எதை பற்றியும் கவலைப்படாமல் எழுதி கொடுத்துட்டு போயிட்டாரு. அப்போது இவங்கெல்லாம் புலவர்கள்லாம், மற்ற புலவர்கள்லாம் மிஷன் அக்கம்ப்ளிஷ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓலையை கொண்டு போய் மறுநாள் இவற்றை கொண்டு போய் காமிச்சிட்டாங்க, குலோத்துங்கண்டு காமிச்சிட்டாங்க. காமிச்சு, உங்களுடைய அவைக்கள தலைமை புலவர் இப்படி வந்து ஒரு தாசிக்கு நான் அடிமைன்னு எழுதி கொடுத்தா நமக்கு என்ன மான மரியாதை இருக்குன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா குலோத்துங்கன் வந்து ரொம்ப வருத்தப்பட்டாரு. வருத்தப்பட்டு அவர் வரட்டும் நான் கேட்குறேன்னு சொல்லி சொன்னார். கம்பர் வந்தார். வந்த உடனே கம்பர்கிட்ட வந்து சொன்னார், புலவரே இதை பாருங்கள். பார்த்த உடனே கம்பருக்கு கை நடுங்கிருச்சு. ஏன்னா நம்மளை வந்து ஏகப்பட்ட விதத்தில் மாட்டி வைக்கிறது தான் இவங்கெல்லாம் முயற்சி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அவர் கண்டுக்கிட்டாரு. அப்போ இவர் வந்து கேட்டார், இது உங்களுடைய கையெழுத்து தானா அப்படின்னு குலோத்துங்கன் கேட்டோன்னே, ஆமன்னவா இது என்னுடைய கையெழுத்து தான் அப்படின்னு கொஞ்சம் குரல் கமரலோடு சொன்னார். அதில் எழுதியிருப்பதை தாங்கள் வாசிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்குள்ள கம்பர் வந்து யோசிச்சிட்டார் என்ன சொல்லணும்னு. ரொம்ப குரல் தெளிவோட, தாசி பொன்னிக்கு கம்பன் அடிமை என்று எழுதியிருக்கிறது மன்னவானாரா. உடனே இது சரியா, இப்படி தாங்கள் செய்யலாமா அப்படின்னு சொல்லி குலோத்துங்கன் கேட்டபோது, மன்னவா இதில் என்ன தவறு இருக்கிறது? தாசி பொன்னிக்கு கம்பன் அடிமை என்று எழுதி கொடுத்தேன், இதில் தவறு இருப்பதாக எனக்கு தெரியவில்லையே அப்படின்னு சொல்லி கம்பர் சொன்னாராம். உடனே அவர் குலோத்துங்கனுக்கு இன்னும் கோபம் வந்துருச்சு. என்ன புலவரை இப்படி சொல்லுகின்றீர்கள்? ஒரு தாசிக்கு இப்படிப்பட்ட ஒரு தமிழ் பேரறிஞர் அடிமை என்று எழுதி கொடுத்திருக்கின்றீர்கள், எழுதி கொடுத்து விட்டு அதில் தவறு ஏதும் இல்லை என்று கூறுகின்றீர்களே, எந்த அளவில் எந்த முறையில் இது தவறில்லை என்று உங்களால் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டபோது கம்பர் சொன்னாரா, மன்னா கொஞ்சம் பொறுமையா கேளுங்க, நான் என்ன எழுதியிருக்கேன்? தாசி பொன்னிக்கு கம்பன் அடிமை, இதுக்கு என்ன பொருள்? தா என்றால் தாயாகிய என்றும் தாமரையில் வாழ்கின்ற என்றும் பொருள்படும். சி என்பது ஸ்ரீ என்னும் வடமொழி சொல்லின் திரிபு, அழகிய என்று பொருள்படும். பொன்னி என்றால் இலக்குமி, லக்ஷ்மி.
தாமரையில் வாழ்கின்ற அழகிய லட்சுமி தேவிக்கு, தாமரையில் வாழ்கின்ற நம் அனைவரின் தாயாகிய லட்சுமி தேவிக்கு இந்த கம்பன் அடிமை என்று எழுதி கொடுத்தேன். லட்சுமி தேவிக்கு அடிமையாக விரும்பாதவர் யாரேனும் இங்கிருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டாராம். இந்த புலவர்களுக்கெல்லாம் ஈ ஆடலை. அடடா, நம்ம வந்து இந்த ஆள் எப்படிப்பட்ட ஆளாக இருக்காரு. அந்நேரம்லாம் டேல் கார்னேஜி வரல. ரொம்ப இவங்கெல்லாம் பிறந்த 1000 வருஷத்துக்கு அப்புறம் டேல் கார்னேஜின்னு ஒருத்தர் எழுதினார், every challenge is an opportunity, வாழ்வில் நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு சவாலும் உங்களுக்கு இருக்கும் வாய்ப்பு தான் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதை அன்னைக்கே கம்பர் வந்து உணர்ந்து பிரயோகப்படுத்திட்டாரு. இதுக்கு மேல பேசுறதுக்கு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு புலவர்கள் கலைந்து போயிட்டாங்க. குலோத்துங்கனுக்கு கோபம் தீரல. ஆனால் கம்பர் அதை மிக சரியாக சாதுரியமாக தன் பக்கம் இழுத்து கொண்டார். தன் ஆயுதத்தை பயன்படுத்தி, அறிவு என்னும் ஆயுதத்தை, தமிழ் என்னும் ஆயுதத்தை பயன்படுத்தி தன் பக்கம் திருப்பி விட்டார் வெற்றியினை அப்படின்னு உணர்ந்து அவர் வந்து அதுக்கு மேலே இந்த விஷயத்தில் எதுவும் செய்ய முடியாதவராக போயிட்டாரு. கோபத்தில் அவர் ஒன்று சொன்னாரு, அதை இன்னொரு நாள் பார்ப்போம். அது கம்பர் என்ன சொன்னாருன்னு இன்னொரு நாள் பார்ப்போம். வணக்கம்.